மனதுடைய மிகப்பெரிய டிஸ்டர்பன்ஸ் தான் உடலில் இருக்கிற அத்தனை வெளிப்புற உறுப்பாக இருந்தாலும் உள்புற உறுப்பாக இருந்தாலும் அத்தனைக்குமான டிஸ்டர்பன்ஸாகவும் தளர்வாகவும் இருக்கிறது மனதோட செயல்பாடு தான். உடலில் பஞ்சபூதங்கள் சமநிலை இல்லாமல் இருக்கிறதும் கழிவுகள் தேக்கம் அடையிறதுமே இந்த மாதிரியான மனம் சம்பந்தப்பட்ட விஷயமும் ஒரு காரணம், முக்கியமான காரணம். மற்றபடி வாழ்வியல் முறைகளில் நம்ம செய்கிற தவறுகள் அதெல்லாம் ஒரு ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் முதல் காரணம், பிரதான காரணம், அதிகப்படியான காரணமாக மனம் தான் இங்கே வேலை செய்யுது. ஸோ நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் என்னவா இருக்கணும்னா, மனதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டாகவோ இல்லை இந்த மாதிரியாகவோ ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது மனம் சமநிலை அடையும், எல்லா உறுப்புகளும் சரியாகிறது. இதை தான் வந்து அந்த நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தறிதல் அப்படிங்கிற ஒரு நோயறிதல் வழியாக அவங்களுடைய மனதை வாசிச்சாங்க. அவங்க பார்வை வழியாக அவங்க மனசை கண்டுபிடிச்சாங்க. அவங்க பேச்சு வழியாக அவங்களுடைய அடக்கி வச்சிருக்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்த்தறிதலுடைய முறை. இது இல்லாமல் உறுப்புகள் வழியாக பார்த்தறிதல் முறைகளும் வந்து இருக்குது. வெளிப்படுற முடி கொட்டுறது, முடியுடைய கலர் சேஞ்ச், தோலுடைய கலர் சேஞ்சஸ், தோல் ரோமங்களுடைய கலர் சேஞ்சஸ், உருவத்துடைய முடி உதிர்தல், அதோடைய பிரச்சனை, கண் இமைகள் இருக்கு இல்லையா, அந்த ஐலிட்ஸ், இதில் முடி உதிர்னாலும் அதுவும் ஒரு மூலக சார்ந்த பிரச்சனைகள் தான். கண் பார்வை, விழிகள் இடமாற்றம், இது இந்த மாதிரி காதுடைய தன்மை, அப்புறம் கண்களுடைய அமைப்பு, அப்புறம் பற்களுடைய அமைப்பு, பற்களில் ஏற்படுற மாறுபாடுகள், அப்புறம் வந்து தோலுடைய நிறம் இயல்பு நிறத்தை விட மாறுபட்ட நிறம், அப்புறம் தோலில் ஏற்படுற படர்ந்து இருக்கிற கருமைத்தன்மை, இல்லை சிகப்புத்தன்மை, இது மாதிரியான தோலில் ஏற்படுற நிறம் மாற்றம், அப்புறம் வந்து விரல் நகங்களில் ஏற்படுற மாற்றங்கள், இயல்பான விரல் நகத்தை விட இயல்பற்ற வேறு மாதிரியான எத்தனையோ பிளவுகள், இல்லை கருத்து போகிறது, கலர் மாறி இருக்கிறது, வளராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விரல் நகங்களில் ஏகப்பட்ட தொந்தரவுகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்து ஒரு வைத்தியர் என்ன பண்ணுவார்னா, இது எல்லாத்தையும் கவனித்து தான் அவருடைய நோய் மூலகங்களுடைய பாதிப்புகளை கணிப்பார். ஸோ இதுதான் பார்த்தறிதல் முறை. பார்த்தறிதல் முறையிலேயே ரெண்டு இருக்குது. ஒன்று உளவியல் ரீதியான பார்த்தறிதல் முறை, ஒன்று உடல் ரீதியான பார்த்தறிதல் முறை. ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் கேட்டறிதல் முறையிலையும் உளவியல் ரீதியான கேட்டறிதல் முறை, அவங்க பேசுகிற விஷயத்த கேட்டறிதல் முறை. உளவியல் ரீதியான கேட்டறிதல் முறை அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா, அவங்களோட பேச்சு பேசும் வழியான கேட்டறிதல் முறை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நம்ம நுழைஞ்சு ஒரு வைத்தியன் ஆழமாக அந்த அந்த மனசை வந்து தோண்ட ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் இந்த உளவியல் ரீதியான கேட்டறிதல் முறையை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட அவருடைய பிரச்சனைகளை சொல்கிறார், வெறும் உடல் சார்ந்த பிரச்சனையே இருக்கட்டும், அவருடைய ஃபேமிலி பிரச்சனையெல்லாம் கூட சொல்லலை, உடல் சார்ந்த பிரச்சனையை சொல்லும் பொழுதே பல மூலகங்களை நம்மளால கணிச்சிட முடியும். ரொம்ப விரக்தியோட கண்ணீரோட சொல்லுவாங்க, புலம்புவாங்க, கத்துவாங்க, கோவப்படுவாங்க, எரிச்சல் படுவாங்க. என்ன மேடம் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இப்படி தான் இருக்கு இப்படின்னு எரிச்சல் படுவாங்க. நம்ம சொல்கிறத கேட்காம இருப்பாங்க.
மைண்டில் எடுத்துக்க மாட்டாங்க, அது விதண்டா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய பேச்சின் வழியாக அவங்களுடைய என்ன மூலகங்கள் பாதிப்படைஞ்சிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். உதாரணமாக இப்போ அவங்க வந்து வந்து சொல்கிற நோய் தன்மை, அதாவது தொந்தரவுகளை சொல்லும் பொழுதே புலம்பிட்டே இருக்கிறாங்க. என்ன 4-5 நாளாக அந்த புலம்பல் நமக்கு தெரியும் இல்லை, புலம்பல்னா என்னன்னு தெரியும். அதே சாதாரணமாக தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கிற விதம் என்ன அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அந்த புலம்பல் அப்படின்னாலே நீர் மூலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். நீர் மூலகம் தன்னுடைய இயக்கத்தில் குறைபாடாக இருந்தாலோ இல்லை சோர்வாக இருந்தாலோ அதில் ஏற்பட டிஸ்டர்பன்ஸ் வந்து அவங்களுடைய பேச்சில் வந்து புலம்பல், எப்போவுமே எதையாவது ஒரு விரக்தியோடையும் புலம்பிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே புலம்பலோடையே செய்வாங்க. இது எல்லாமே நீர்மூலகம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய பேச்சு வழியாக, அவங்களுடைய பேச்சின் வழியாக அவங்களுடைய மன உணர்வுகளுக்குள்ள ஊடுருவி அவங்க எந்தெந்த மூலகங்களை பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கேட்டறிதல் முறையோட இன்னொரு பகுதி. ஒன்று கேட்டறிதல் முறையில் உளவியல் அவங்கள பேச விட்டு பார்க்குறதும் அந்த பேச்சின் வழியாக உள்ள கடத்துறதுமான ரெண்டு விஷயங்களை வந்து கேட்டறிதல் முறையாக வந்து ஒரு பேஷண்ட்டை அணுகலாம். தொட்டறிதல் அப்படிங்கிறது தான் நாடி பரிசோதனை. தொட்டறிதலில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது நாடி பரிசோதனை, இன்னொன்று வந்து அழுத்தி பார்க்குறது. அழுத்தி பார்க்குறது அப்படிங்கிறது அலாம் பாயிண்ட்ஸு நம்ம தோலில் நம்மளுடைய உடம்புல இருக்கும் சில பாயிண்ட்ஸ், சில புள்ளிகள், அலாம் பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க. அந்த புள்ளிகளை அழுத்தி பார்க்கும்போது எந்த உறுப்புகளில் வந்து அவங்களுடைய எந்த ராஜ உறுப்புகள் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இப்பவும் சொல்கிறேன், ராஜ உறுப்புகள் இருக்கிற பிரச்சனையை பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுடைய பணியாளர்களுடைய பிரதிபலிப்பு தான். பணியாளர்களுடைய சம்மந்தப்பட்ட நீர் அந்த மூலகம் சம்மந்தப்பட்ட பணியாளர்கள் அவங்களுடைய இயக்க குறைபாடும் அவங்களுடைய தொந்தரவுகளும் அந்த ராஜ உறுப்பை பாதிச்சிருக்கு அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ வெறும் ராஜ உறுப்புகளுடைய பிரச்சனையை மட்டும் பார்க்கக்கூடாது. ஆனால் ராஜ உறுப்புகள் எந்த மாதிரியான பாதிப்புல இருக்குது அப்படிங்கிறத இந்த அழுத்தி பார்க்கும் முறை வழியாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னொன்று நாடி பரிசோதனை. நாடி பரிசோதனையிலேயே ரெண்டு விதங்கள் இருக்குது. நம்ம அதை பின்னாடி நாடி பரிசோதனையை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ தொட்டறிதல் அப்படின்னாலே இதை பற்றி நிறைய பேசலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டறிதல் முறைகளில் வந்து நிறைய ஆவணங்கள் இருக்குது. ஜீசஸ் கிரைஸ்ட் தொட்டு குணப்படுத்த சுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது தொட்டறிதல் முறை நம்ம இதுக்கு முன்னாடி அக்குபஞ்சர் புள்ளிகள் இதில் வந்து தொட்டறிதல் முறையை பற்றி சொன்னோம். தொட்டு சிகிச்சை செய்கிற முறையை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த தொட்டறிதல் முறை வந்து பரிசோதனை, அதாவது அதெல்லாம் சிகிச்சை முறைகள். நம்ம அன்னைக்கு பார்த்த தொட்டறிதல் முறைகள் எல்லாமே சிகிச்சை முறைகள். ஆனால் நாடி பரிசோதனையில், அதாவது சாரி நோயறிதல் முறையில் தொட்டறிதல் வந்து அது மாறுபட்டது. இது வெறும் உயிரோடைய பிரச்சனைகளை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தொட்டறிதல்.
தொட்டு அறிதல், அது தொட்டு சரிப்படுத்துதல், சரி செய்தல், சுகமடைய வைக்கிறது. தொட்டு சரிப்படுத்துதல் தான் சிகிச்சை முறைகள். தொட்டு அறிதல் அப்படிங்கிறது நோய் அறிதல், நோயோடைய தொந்தரவுகள் ஏற்படுற இடத்தை வந்து சரியாக கணிக்கிறதுக்கு பேர் தான் வந்து தொட்டறிதல். சரிங்களா? இதுல தான் வந்து நாடி பரிசோதனை வரும். அதான் அழுத்தி பார்க்கறதுல வந்து எப்படின்னா, இந்த எல்யூ ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன், நிறைய இருக்கு இதுல ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் வந்து தொட்டறிதல், அதாவது அழுத்தி பார்க்கும் முறையில வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு சின்ன உதாரணமா சொல்றேன். அதாவது எல்யூ உடைய சேனல் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது, தோள்பட்டை இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது, சேனல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த இடத்துல அந்த ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்த அழுத்தி முதல் 1 LU1 அப்படிங்கிற அந்த ஆரம்பிக்கிற இடம், சேனல் ஆரம்பிக்கிற இடத்த அழுத்தி பார்க்கும் பொழுது அங்கே அந்த பேஷண்ட்டுக்கு ஏற்படுற அந்த வலியோ இல்லை மாறுபாடோ அந்த எந்த உறுப்புகளில், அந்த எல்யூனா லங்ஸில் ஏற்படுற பாதிப்படைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து அழுத்தி பார்க்கும் முறை. அழுத்தி பார்க்கும்பொழுது ஒரு வைத்தியர் இதை வந்து ஃபஸ்லூர் ரஹமான், ஃபஸ்ட்டு சித்திக், ரெண்டு பேருமே டாக்டர் சகோதரர்கள் இந்த அழுத்தி பார்க்கும் முறையில் வந்து சித்திக் ஜமால் பயன்படுத்தியிருக்கார் நினைக்கிறேன். சித்திக் ஜமால் வந்து அழுத்தி பார்த்து அதன் வழியாக வந்து சிகிச்சை கொடுத்த ஒரு அக்குபஞ்சர் மருத்துவர். சரிங்களா? அவர் எல்லாமே இந்த அலாம் பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு சேனல்லையுமே, அது எல்யூவாக இருக்கட்டும், எல்ஐஆர் இருக்கட்டும், எஸ்டிஆர் இருக்கட்டும், எஸ்பிஆர் இருக்கட்டும், எல்லா விதமான மெரிடியன் சேனல்ஸ்லையும் வந்து ஒரு அலாம் பாயிண்ட் இருக்கும். அந்த அலாம் பாயிண்ட் அழுத்தி பார்க்கும்பொழுது அழுத்தி அது வழியாக வந்து எந்த உறுப்புகள், ராஜ உறுப்புகளில் தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கு, இம்பேலன்ஸாக இருக்குது, பஞ்சபூதங்கள் இம்பேலன்ஸாக இருக்குன்றத அது வழியாக கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற சிகிச்சையை கொடுத்துட்டு இருந்தார் சித்திக் ஜமால். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அழுத்தி பார்க்கும் முறை. ஸோ தொடர்ந்து நாடி பரிசோதனை என்னன்றதை அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.